நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஸ்டைலில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா mutton biryani பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஃப்ளேவரோட டேஸ்ட்டோட இருக்கும். இது வந்து ஒன் பாட்டில் பண்ண போகிறோம், அதாவது ப்ரெஷர் குக்கரில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இது ரெடி ஆகிடும். இதுக்கு முதல்ல ஜீரக சம்பா அரிசி ரெண்டு கப் எடுத்துகிட்டு ஒரு மூணு தடவை நல்லா கழுவிக்குங்க. கழுவுனதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம ஊற வச்சிடணும். ஒரு மூணு கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜீரக சம்பா அரிசி தான் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பாசுமதி அரிசிலையும் பண்ணலாம், பட் கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து மாறும். ஸோ தேர்ட்டி மினிட்ஸ் விட்டுறலாம். இப்போது வறு வறுத்து அரைக்கிறதுக்காக மசாலா, அதாவது கொத்தமல்லி, ஜீரகம், சோம்பு, மிளகு, பட்டை, அதுக்கப்புறம் ஏலக்காய், ஸ்டோன் ஃப்ளவர், பே லீஃப், கல்பாசி, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, இதெல்லாம் போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணுவோம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஏலக்காய் போடுவோம். ஸோ இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான். இதை வந்து அரைச்சிடலாம் பவுடர் மாதிரி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் மசாலா. இதுக்கப்புறம் வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டு இதையும் அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும், ரொம்ப முக்கியமானது. இப்போது ப்ரெஷர் குக்கர் எடுத்துகிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலையெல்லாம் போட்டுக்கலாம். முந்திரி போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்ச பேஸ்ட் போட்டுட்டு அந்த பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இந்த டைமில் தேவைப்பட்டால் நீங்கள் நெய் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி அப்படின்னா மூணு பேர்த்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதே அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறு பேர் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போ நான் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி போட்டுட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் இதையும் நம்ம வதக்கணும். தக்காளி வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த தக்காளியை ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. பட் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் மட்டும் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த பவுடர், கொத்தமல்லி, புதினா இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். இதுக்குன்னு தனியாக வந்து நீங்கள் கரம் மசாலாலாம் போட வேண்டியதில்லை. இப்போது நல்லா வாஷ் பண்ணி வச்ச மட்டன் ஒரு மூணு நிமிஷம் போட்டு நல்லா வதக்கலாம். நீங்கள் மட்டன் வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதோடையே மூணு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கணும். மட்டன் வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நீங்கள் ஓப்பனில் வச்சிங்கன்னா வந்து ஒரு சில டைமில் மட்டன் வேகாமல் போயிடும். ஸோ இப்போ வந்து தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தயிர். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு நாலுலேருந்து நம்ம அஞ்சு விசில் விடுறோம். ஸோ ஏன் அப்படின்னா மட்டன் வேகலை அப்படின்னா நமக்கு பிரியாணி நல்லா இருக்காது. அந்த ஒரு காரணத்தினாலேயே நம்ம வந்து மட்டனை கண்டிப்பாக நல்லா வேக வச்சாகணும்.
ப்ரெஷர் குக்கரில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். அதாவது எந்த அளவுக்குன்னா மட்டன் கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு மட்டும் போதும். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளவு அப்படிங்கிறது நம்ம ரைஸை போட்டுட்டா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கொஞ்சம் கொதிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்ச கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம மூடி போட்டு வைக்கணும். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில், ஹோட்டலில் எப்படி சாப்பிட்றீங்களோ அதே சேம் டேஸ்ட் வரும். இப்போ நான் மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வைக்க போகிறேன். நீங்கள் லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறமா தான் நம்ம ரிமூவ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மட்டன்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். முதல்ல அரிசியை போடுறதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போது ஒரு அரை லெமன் ஜூஸ் முன்னாடியும் பிழிஞ்சு விட்டுக்கலாம், இல்லை இந்த டைம்லேயும் நீங்கள் பிழிஞ்சிடலாம். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி போட போகிறோம். ஊற வச்ச அரிசி முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சது அதை வந்து அப்படியே நம்ம வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரிசியும் தண்ணியை வந்து கொஞ்சம் கரெக்டான லெவலில் இருக்கணும். அந்த டைமில் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இதுவும் கொஞ்சம் கொதிக்கணும். இதில் வந்து நான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றலை, ஏன்னா அந்த மட்டன் அந்த ஊற்றுன தண்ணியே ரொம்ப கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அரிசி தெரியும் இந்த அளவு தான். இதுக்கப்புறம் மூடி போட்டுட்டு ஒரு விசில் மீடியம் ஃப்ளேமில், அதுக்கப்புறம் ரெண்டு விசில் லோ ஃப்ளேம். தேவைப்பட்டால் நெய்யோ பட்டரும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு விசில் வந்து மீடியமில் வச்சுட்டு ரெண்டு விசில் வந்து லோ, இல்லைன்னா டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் வந்து பண்ணலாம். இதுக்கப்புறம் ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக சொத சொதன்னு இல்லாமல் அப்படியே வந்து அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே சமயம் மட்டனும் நல்லா வெந்திருக்கும். ஸோ இதை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கோ ஹோட்டலுக்கோ நீங்கள் போய் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இதே அளவில் செஞ்சு பாருங்கள். காரம் தேவைப்படுறவங்க மட்டும் எக்ஸ்ட்ரா பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி பண்ணிக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன் ரைத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனியன் கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் தயிர், கொஞ்சம் ஜீரகத்தூள் கூட ஆப்ஷனல் தான். ஸோ நீங்கள் அதை கூட போட்டு வச்சுக்கலாம். எக்கு பிடிக்கணும்னு பிடிக்கும்னு நினைக்கிறவங்க எக்கு கொஞ்சம் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸ் வேணும், அதுவும் பர்ஃபெக்டான ஃப்ளேவர் டேஸ்ட்டோடு வேணும்னா, அதுவும் சிம்பிளான சிம்பிளான ப்ரொசீஜரில் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் uthami kitchen வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு என்னோடய சேனல் இருக்கும். அதில் வந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் போட்டிருக்கோம். சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டும் ரன் பண்ணிகிட்ருக்கோம் ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக. அதில் வந்து கிட்டத்தட்ட five to eight thousand recipes இருக்கும். ஸோ நீங்கள் போய் செக் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு டெஃபினட்டாக கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் வந்து உங்களோட ஃபீட்பேக் பார்த்தா தான் வந்து நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையான்ட்டு வந்து நமக்கு தெரியும்.